வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Aliens இந்த டாபிக் எப்போவுமே விறுவிறுப்புக்கும் நிறைய கியூரியஸ்க்கும் பஞ்சம் இல்லாமல் தான் இருக்கும். அந்த வகையில் தான் இன்றைக்கான டாப்பிக்கும். நம்ம கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்குல்ல, அந்த சைடில் ufo நிகழ்வு பதிவாகி இருக்கிறதா அடுத்த ஒரு புயலை கலப்புற செய்திங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். என்ன ஃபோட்டோன்னு தெரியுதா? போன வருஷம் தமிழ்நாடு முழுக்கவும் மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டது இந்த ஒரு காட்சி சார்ந்து தான். ஏன்னா வானத்தில் ஏதோ பறக்குதுப்பா, ஆனால் அது என்னன்னு தெரியல அப்படின்ற நம்ம UFO அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் அப்படின்னு வகைப்படுத்துகிறோம். எடுத்ததுமே alien னு சொல்ல கிடையாது. யூஎஃப்ஓனாலும் alien நினச்சிக்காதீங்க. ஏதோ வித்தியாசமாக வானத்தில் பறக்குது, ஏர்பிளேன் மாதிரியும் கிடையாது, ஹெலிகாப்டர் மாதிரியும் கிடையாது, வேறு ஏதோ அப்படின்றனால யூஎஃப்ஓன்ற டெர்மினாலஜி நம்ம பயன்படுத்திருக்கு. இதில் ஃபுல்லாக தெளிவாயிடுங்க. அப்படி பதிவு பண்ண காட்சி தான் இது. எங்கே நம்ம முட்டுக்காட்டு இருக்குல்ல, ஈசிஆர் ரொட்டி, அந்த இடத்துல தான் இந்த காட்சி பதிவு பண்ணப்பட்டுச்சு. இது எடுத்து வெளியிட்டது யார் தெரியுமா? இந்த பர்சன், எக்ஸ் டிஜிபியான பிரதீப் பிலிப் அவர்கள். இப்பேற்பட்ட ஒரு முன்னாள் அதிகாரி இந்த காட்சியை பார்த்ததா விவரிச்சதுனால தான் இந்த விஷயம் தமிழகம் முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுச்சு. ஆஹா, அமெரிக்காவில் மட்டும்தான் ஏலியன்ஸ்லாம் வரும்னு நினச்சிட்டு இருந்தா தமிழ்நாடு வரைக்கும் வந்திருக்கு போல இருக்கே அப்படின்னு பல பேரும் பேச ஆரம்பித்தாங்க இந்த ஒரு ஃபோட்டோவை பேஸ் பண்ணி. இதை சில பேர் ஆய்வு பண்ணிட்டு, ஏங்க அது ஏதோ கொக்கு பறக்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்னாங்க. சில பேர் ஏங்க கொக்கு அவ்வளோ தூரமாக பறக்கும் அப்படின்னு கேட்கவே, வேற எதனா பறவையாக இருக்கும், வெளிநாட்டுகளை சேர்ந்த பறவையாக இருக்கும்னு அவங்க சொன்னாங்க. சில பேர் என்ன சொன்னாங்க, இல்லைங்க இது ஏதோ வேற மாதிரி தான் இருக்குன்னு அவங்க கொஞ்சம் நிலைப்பாட்டுக்கு வந்தாங்க. இதுக்கு மத்தியில் தமிழகத்தோட பிரபலமான ஒரு ufo ரிசர்ச்சர் இருக்கார்ல, சபீர் ஹுசைன் அவர்கள், அவங்க இந்த ஃபோட்டோ வெரிஃபை பண்ணிட்டு, சார் இது எக்ஸாக்டாக ufo கூட தான் மேட்ச் ஆகுது, இது கண்டிப்பாக பறக்கும் தட்டு நிகழ்வு தானு அவர் சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை சபீர் அவர்கள் சொன்னதை எக்ஸ் டிஜிபி பிரதீப் பிலிப் அவர்களே ஓப்பன் அப் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயம் போன வருஷம் நடந்து முடிஞ்சிருச்சா? இந்த நிகழ்வு நடந்து முடிஞ்ச அடுத்த சில நாட்கள்லேயே நம்ம கூடங்குளம் இருக்குல்ல, அதை சார்ந்த இன்னொரு ரிவியலேஷன் முன்வைக்கப்பட்டுச்சு. இது போல் கூடங்குளம் அணுமின் நிலையத்தோட மேற்பகுதியில் ufo நிகழ்வுகள் அரங்கேறதா சில பேர் சந்தேகிக்க ஆரம்பித்தாங்க. அதில் வெகு சில பேர் இது போல் காட்சிகளே பதிவாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. சபீர் ஹுசேன் அவர்கள் இருக்காங்களே அந்த ரிசர்ச்சர், அவரை தேடி பல பேரும் போகவ ஆரம்பித்தாங்க. சார் இது போல் நான் செல்ஃபோன் ரெக்கார்ட் பண்ணேன் இந்த காட்சி, இது ஏலியன்ஸா சார் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட கேள்விகளால் தொலைச்சி எடுத்திருந்தாங்க. அந்த வகையில் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பர்சனுங்க, நம்ம திருநெல்வேலி இருக்குல்ல, அதை சேர்ந்த ஒரு எஸ்ஐ, இவர் பேர் சையது அப்துல் காதர். இவர் இன்ஜினியரிங் படித்தவருங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சர்வீஸ்க்கு வந்திருக்காரு. கூடங்குளத்தில் மட்டுமே பத்துக்கும் மேற்பட்ட முறை ufo நிகழ்வுகளை பார்த்ததா இவர் கிளைம் பண்ணுறாரு.
அதுவும் ரொம்ப டைம்லாம் எடுத்துக்கல இந்த பத்துக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள். போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் முன்னாடி பிலிப் சாரோட அந்த விஷயங்கள் சொன்ன பற்றின அவர் எடுத்த ஃபோட்டோஸ், அது நடந்த அந்த காலகட்டம் ஒட்டி தான் இது போல் பத்துக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் போன வருஷம் ஆகஸ்ட் மாதத்தில் மட்டுமே அரங்கேறி இருக்கான் கூடங்குளத்தில். சையத் அவர்கள் அதை மட்டும் வெளியே கொண்டு வரலங்க, இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறா. அப்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துல இருந்து இந்த கூடங்குளம் அருகில ufo நிகழ்வுகள் நிறைய அரங்கேறதாகவும் அடுத்த ஒரு விஷயம் ரிவிலேஷன் முன்வைக்கிறாரு. இந்த கூடங்குளம் அணுமின் நிலையம் தொடர்புல சையத் அவர்கள் பதிவு பண்ண சில காட்சிகளும் இப்போ வெளியே வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இது போல தாங்க இருக்கு அந்த ஒவ்வொரு காட்சிகளும். இதில் அவரோட சமீபத்திய ரெண்டு பதிவுகளை தான் சபீர் ஹுசேன் அவர்கள்கிட்ட ஆய்வுக்காக அனுப்பியிருக்காரு. சபீர் ஹுசேன் அவர்களும் அதை ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஜிக்ஸாக் பேட்டர்ன்ஸில் அந்த விண்கலம் பறக்குது. ஸோ அது மறையறதுக்கு முன்னாடி இந்த ஜிக்ஸாக் பேட்டர்னை தான் ஃபுல்லாகவே அது ட்ராவல் ஆகுது. ஸோ இதை பேஸ் பண்ணி சொல்கிறதா இருந்தால் அது கண்டிப்பாக வேற்று கிரக வாசிகள் சார்ந்த ஒரு விஷயம்தான்ற மாதிரி அவர் ரிசல்ட்டை கொடுத்துருக்காருங்க. அவ்வளோதான், சையத் அவர்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் பதிலாக கிடைச்சிருச்சு. இதுதான் அந்த காட்சி பதிவு. எக்ஸ் டிஜிபி அவர்கள் போன வருஷம் அந்த புகைப்படத்தை வெளியிட்டது பெரிய பேசு பொருளாக மாறிச்சுல. அந்த வகையில் சையத் அவர்களோட இந்த காட்சி பதிவும் இப்போ ஒரு பேசு பொருளாக மாறி நிற்குது. உங்களால் எந்த ஒரு வானூர்தினே சொல்ல முடியாது. சில பேர் இதை ஸ்டார்லிங்கோட சேட்டலைட்டுன்னு சொல்லலாம். கடைசியில் எல்லா அசம்ஷனும் அங்கே தான் போய் நிற்கும், நல்லா எனக்கே தெரியுது. பட் இந்த விஷயத்தை அப்படி சொல்ல முடியுமான்னு தெரிலங்க. ஏன்னா ஸ்டார்லைட் ப்ராஜெக்டில் கூட தொடர்ச்சியாக ரயில் பெட்டி மாதிரி நிறைய லைட்ஸ் வானத்தில் தென்படும். ஆனால் இங்கே சிங்கிள் டாட்டடாக ரெண்டே ரெண்டு மட்டும் தான் தெரியுது. இதனால தான் பல பேரும் இது என்னவா இருக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த குழப்பத்தில் இருந்த சையத் அவர்கள் இருக்காங்களே, அவர் இவர்கிட்ட தாங்க அந்த விஷயத்த கொண்டு போயிருக்காரு சபீர் ஹுசேன் அவர்கள்கிட்ட. ஸோ இவரே இதை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இது ஒரு அசாதாரண நிகழ்வுன்னு கிளைம் பண்ணியிருக்காரு. இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துருவோம். சில நாட்களுக்கு முன்னாடி தாங்க, சில நாட்களுக்கு முன்னாடி தான் அமெரிக்காவில் ஒரு பிரபல ufo ஆய்வாளர் ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணியிருந்தா. அப்படி அது உலக ufo ரிசர்ச்சர்ஸ் இருக்காங்களே அவங்க மத்தியில் ஒரு அது ஒரு பெரிய புயலை கலப்புற மாதிரி தான் மாறி இருந்துச்சு. என்ன சொன்னார்னா, மனுஷங்க நாம பூமியில் இது வரைக்கும் பண்ண ஏவுகணை சோதனைகள் அட்டாக்ஸ்லாம் பத்தாம வானத்தில் விண்வெளி வரைக்கும் நாம் அந்த அட்டாக்ஸை கொண்டு போகிறதுக்கு நிறைய சோதனை ஓட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் அமெரிக்கா கூட இந்த ஸ்பேஸில் ஒரு வார் ஹெட்டை ரிலீஸ் பண்ணுற ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாங்க. அது முதல்ல ஒன்றா ஆரம்பித்து அதுக்கப்புறம் பல முறை இது போல் இனிஷியேஷன் ஆரம்பிச்சிருந்தாங்க. விண்வெளி சார்ந்த போர் நாளை பின்ன எதனா வந்துச்சுன்னா நாம் எப்படி அதை டேக்கிள் பண்ணுறதுன்னு அமெரிக்கா அந்த முயற்சியை கையில் எடுத்திருந்தாங்க. அப்போ ஒரு பர்டிகுலர் மிஷன் அப்போ அந்த வார் ஹெட் ரிலீஸ் பண்ணப்பட்டப்ப ufo அந்த வார் ஹெட்டை அடித்ததாகவும் இந்த விஷயத்தை அமெரிக்க அரசு வெளி உலகத்துக்கு சொல்லாமல் மறைச்சதாகவும் இந்த அமெரிக்க ufo ஆய்வாளர் ஒருத்தர் சமீபத்தில் குண்டு தூக்கி போட்டிருக்காரு. இந்த விஷயம் பெருசாக பற்றி எறிஞ்சிட்டு இருக்க இதே நேரம் தான் கூடங்குளம் சார்ந்து அடுத்ததாக இந்த ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. ஓகே, சபீர் ஹுசேன் அவர்கள் இருக்காங்களே, இவர்கிட்ட நம்ம ஏற்கனவே இன்டர்வியூ எடுத்திருந்தோம். இந்த alien சார்ந்து மக்கள் மத்தியில் என்னென்ன கேள்விகளாக இருக்குமோ அதெல்லாம் உங்கள் சார்பிலிருந்து அவர்கிட்ட கேள்விகளாக முன் வச்சிருந்தேன். அவர் நிறைய பதில்கள் கொடுத்திருந்தா. அப்படி இந்த நியூக்ளியர் அண்ட் aliens இதை தொடர்பு படுத்தி சபீர் ஹுசேன் அவர்கள் என்னென்னலாம் சொன்னாங்க, alien சார்ந்து நமக்கு தெரியாத விஷயங்கள் அவர் என்னென்ன கிளைம் பண்ணியிருந்தாரு, அது எல்லாத்தையும் இப்போ தொகுப்பாக முழுமையாக பாருங்க. சார், சில பேர் உங்களை மாதிரி ufo ஆய்வாளர்கள் இருக்காங்களா சார் ஃபாரின்லேயே, அவங்களாம் கிளைம் பண்ணுறது என்னென்னா கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறது தான், அணுகுண்டுன்றது வெடிக்காமல் இருக்கிறதுக்காகவே இந்த aliens அப்படின்றது அடிக்கடி வட்டமிடும் அப்படின்ற நம்பிக்கையை முன்வைக்கிறாங்க. என்னோட கேள்வி என்னன்னா, அப்போ அணுகுண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஏலியன்ஸோட நடமாட்டம் பூமியில் அதிகமாச்சா? அதுக்கு முன்னாடி பூமியில் கிடையவே கிடையாதா?
நோனோ, அவன் வந்து காலங்காலமாக இங்கே தான் இருக்கான்.
ஓகே,
புரியுதா? ஆ, நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், சில aliens இங்கே பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டாகவே இருக்கிறான்.
மனித உருவத்திலையா?
ஆமாம், மனித உருவத்தில் இருக்கிறான். சில நேரம் அவனுடைய ஓன் உருவத்தில் பெரிய பெரிய மலைங்களுக்குள்ளேயோ இல்லாட்டி கடலுக்கு அடியிலையோ இருக்கான். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே நாலு நியூக்ளியர் ரியாக்டர் இருக்குது, இன்னும் ரெண்டு கட்டிகிட்டு இருக்காங்க. இது சரியில்லை. கூடாங்குளத்தில் இருக்கிற நியூக்ளியர் ரியாக்டர் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா ஷட் டவுன் ஆகுது, திருப்பி ஒரு ஒன் வீக் கழிச்சு ஸ்டார்ட் ஆகுது. இது மிக மிக தவறு. ஆமாம், ஒரு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகலாம். எப்போ மாதத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒருத்தர உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், எல்லாருக்குமே நடக்கிறது தான். ஆனால் தொடர்ந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பையனுக்கு ஜுரம் வந்து அவனால் கிளாஸில் ஒழுங்காக படிக்க முடியல, பாடத்தை கவனிக்க முடியலன்னா உள்ளுக்குள்ளே அவங்ககிட்ட ஏதோ ஒரு வியாதி இருக்குன்னு தானே அர்த்தம். டாக்டர் என்ன சொல்லுவார்? இல்லைங்க இது வேறு ஏதோ ஒரு டேஞ்சர் இருக்குது, நீங்கள் போய் ஃபுல்லாக டெஸ்ட் எடுத்து பாருங்கள் அப்படின்னு. இப்போ அதுதான் கூடாங்குளத்தில் நடக்குது.
சார், இந்த நியூக்ளியர் aliens ரெண்டுத்தையுமே தொடர்பு பற்றி அதிகமாக பேசுகிறதுல முக்கியமான ஆள் நீங்கள் தான் சார்.
ஆமாம்
எனக்கு என்ன விஷயம் கனெக்ட் ஆகணும்னா, கூடங்குளத்தையும் நான் செர்னோபிலையும் கனெக்ட் பண்ண விரும்புகிறேன். நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் உலகம் மறக்க முடியாத வருஷம் அது. யுக்ரைனோட செர்னோபிலில் மிகப்பெரிய டிசாஸ்டர். அங்கே நியூக்ளியர் பாம்பு வெடிக்கலை, பட் நியூக்ளியர் ரியாக்டர் அங்கே மிகப்பெரிய வெடிப்புக்குள்ளாச்சு.
ஆமாம்
முதல்ல பார்த்தீங்கன்னா பவர் ஷார்ட்டேஜ், கரெக்டான வெப்பத்தில் அதை மெயின்டைன் பண்ணல, ஆயிரத்தெட்டு குளறுபடிகள் இருந்துச்சு. பல வருஷம் வரைக்கும் அந்த இடத்துல அணுக்கதிர்வீச்சு அபாயம் இருந்து அதே இடத்துல யுக்ரைன் ரஷ்யா வார் இப்போ நடந்துகிட்டு இருக்கு சார்.
ஆமாம் ஆமாம்
இன்னொரு பக்கம் கூடங்குளம் இருக்குது, அங்கேயும் ரியாக்டர் தான்.
ஆமாம்,
இது ரெண்டுத்துக்கும் மத்தியில் ஏலியன்ஸை கனெக்ட் பண்ணி உங்களால் ஏதாவது சொல்ல முடியுமா?
நிச்சயமாக சொல்ல முடியும். உங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க சரியா? நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் செர்னோபில் நியூக்ளியர் ரியாக் ரியாக்டர் வெடித்து சிதறிச்சு. அதுக்கு முக்கியமான ஒரே காரணம் அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு, ஆணவ போக்கு, அகம்பாவ போக்கு. ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் டெஸ்ட் பண்ணும்போது அதுக்குண்டான எல்லா நடவடிக்கையும் எடுக்கணும்ல. ஒரு ரியல் கண்டெம்ட், அரகன்ஸ். இது நான் சொல்லலை, பின்னாடி சோவியத் யூனியன் கவர்மெண்ட்டு ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி ரிப்போர்ட்டில் க்ளீனாக சொல்லியிருக்கு. இதுக்கு வந்து நீங்கள் அரசியல்வாதிகளை குறை சொல்ல முடியாது, அவங்க சயின்டிஸ்ட் கிடையாது. புரியுதா?
அப்படி வந்து ஒரு ரியாக்டர் வெடித்து சிதறிச்சு சிதற. ஆனால் ஒரு இந்த கெட்டதுல ஒரு நல்லது என்னன்னு கேட்டால், சோவியத் யூனியன் பெரிய நாடு, அதில் அப்போ உக்ரைன் ஒரு பகுதியாக இருந்துச்சு. இந்த செர்னாபில் சுற்றி பட்டாரத்தில் மிஞ்சி போனால் ஒரு லட்சம் பேர் இருந்திருப்பாங்க. ரஷ்யா பெரிய நாடு, இன்றைக்கி கூட அங்கே வெறும் பதினஞ்சு கோடி மக்கள் தான் இருக்காங்க. புரியுதா? மக்கள் வந்து ஜாம் பேக்டாக இல்லை. ஓகே, டென்சிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி.
உலகத்திலே பெரிய நிலப்பரப்பு அங்கே தான், மக்கள் தொகை கம்மி அங்கே தான்.
ஆமாம், அதனால் அது வெடித்து சிதறினோடனே இவங்க முடிஞ்ச அளவுக்கு போய் மக்களை வெளியேற்றிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல இன்னொன்று நடந்துச்சு, என்ன தெரியுமா? அடுத்த ரியாக்டர் வெடிக்கிறதுக்கு உண்டான அளவில் இருந்துச்சு. ஓகே, அந்த வந்துக்கிட்டு அந்த நியூக்ளியர் ரேடியேஷன் மெஷர் பண்ணும்போது ஃபோர் ஹண்ட்ரட் ராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஃபோர் தௌசண்டில் இருந்துச்சு. அந்த நேரம் ஒரு கிரிம்சன் கலர், சிவப்பு கலர் பறக்கும் தட்டு, பந்து வடிவ பறக்கும் தட்டு அங்கே வந்து அதுலேருந்து ஒரு ரேஸை அந்த நியூக்ளியர் ரியாக்டர் மேலே பாஸ் பண்ணி அதை ஃபோர் தௌசண்ட்லேருந்து அப்படியே எயிட் ஹண்ட்ரடுக்கு குறைச்சிது.
ஓ
குறைச்சிட்டு அது போச்சு. இதை யார் சொல்கிறா? இந்த நியூக்ளியர் ரியாக்டர் வெடித்த உடனே அதை வந்து அடுத்த ரியாக்டரை வெடிக்காமல் இருக்கணும்னு சொல்லி இதை தடுக்கிறதுக்காக அங்கே இருக்க பெரிய பெரிய சீனியர் அதிகாரிங்க, சயின்டிஸ்ட்டுங்க, அந்த ஹாஸ்மாட் சூட்டுன்னுவாங்க, ஒரு சூட் இருக்கும் ஃபுல்லாக அப்படி போட்டிருப்பாங்க.
ம் இந்த கொரோனா டைமில் கூட எல்லாருமே போட்டுட்டு இருந்தது.
ஆ இது வந்து அதோட பவர்ஃபுல்லானது, ரேடியேஷன் தாக்காமல் இருக்க சூட்டு. அந்த சூட்டை போட்டுட்டு ஒரு டீம் வருது, அவங்க கண்ணால் பார்த்ததை சொல்கிறாங்க.
ஓ
இல்லாட்டி அந்த ரியாக்டரும் வெடித்து சிதறி இருக்கும். புரியுதா? இப்போ அடுத்தாப்புல கூடங்குளத்துக்கு வரேன். இதை ரெண்டாயிரத்தி பதினாலில் ஓப்பன் பண்ண நாள்லேருந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க இது ஷட் டவுன் ஆகிட்டே இருக்குது. எனக்கு அந்த சுற்று வட்டாரத்தில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ கடைசியாக கூட ஆ போன வருஷம் டிசம்பர் மாதம் கூட அந்த ஏரியாவில் வானத்தில் நாலு பறக்கும் தட்டு சுற்றி வந்துச்சு.
ஓ ஓகே ஓகே.
எஸ், புரியுதா? ஏன்னா கூடங்குளம் இருக்கிற இடம் இருக்குல்ல, ஒரு பக்கம் கூடங்குளம் இருக்குது, அங்கேருந்து கொஞ்ச தூரம் தள்ளி மகேந்திரகிரி மலைத்தொடர் இருக்குது. அங்கே வந்து இந்தியாவுடைய ராக்கெட்டுங்களுக்கு, ஏவுகணைங்களுக்கு இது எரிபொருள் நிரப்புறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நைட்டு பறக்கந்துட்டு வந்துச்சு. ஓகே, வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போச்சு. அதே மாதிரி கூடங்குளம் இருக்கிற ஏரியாவிலும் சுற்றி வரான். நல்லா ஹைட்டாக இருக்கும்போது ஃபுல் ஏரியாவையும் கவர் பண்ணலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். இப்போ நான் கூடங்குளம் அந்த சைடில் பறக்குந்தட்டு பார்த்தேன்னு சொல்கிறாங்கல்ல, எனக்கு வர தகவல், அந்த பறக்குந்தட்டு இவங்க கண்ணுக்கு தெரியணும்னு நினச்சதுனால தான் அதில் சுற்றி வெளிச்சம் இருந்துச்சு. இல்லாட்டி அவன் நினச்சான்னா ஸ்டெல்த் மோடு, அங்கே இருக்கிறதே யாருக்கும் தெரியாது, அந்த மோடுலேயும் வர முடியும். அதே மாதிரி பக்கத்தில் கோயம்புத்தூர் சூலூர், அங்கே தான் மிகப்பெரிய ஒரு ஏர்ஃபோர்ஸ் பேஸ் இருக்குது, அங்கே நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குது, அங்கே வந்துட்டு போகிறான். ஸோ அவன் எங்கெல்லாம் இருக்கானோ அது மேலே கண்ணு வைப்பான். எனக்கு கொடுத்துருக்கிற வேலை மக்கள்கிட்ட அவேர்னஸ் க்ரியேட் பண்ண. ஏற்கனவே அவர் மதிமுக தலைவர் வைகோ சொல்லிட்டாரு, கூடங்குளம் வெடிக்கும், தென் தமிழ்நாடு பாதி போயிடுன்ட்டார் அவர். டாக்டர் திருமாவளவனும் இந்த நியூக்ளியர் எனர்ஜி தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆ இருக்கிறத ஒழுங்காக சரி பண்ணாமல் மூணாவது ரியாக்டர் நாலாவது ரியாக்டர் வேறு கட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வேலை நடக்குது. ஆனால் ஏற்கனவே இருக்கிற ரெண்டு ரியாக்டரே ஒழுங்காக வேலை செய்யலை. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையை வச்சு மூணாவது நாலாவது செய்கிறீங்கன்னு புரியல.
ஸோ மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஆனால் நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், இப்போ வந்து aliens இது உலகம் ஃபுல்லாக எங்கெல்லாம் நியூக்ளியர் ரியாக்டர் இருக்கோ அங்கெல்லாம் வரான். ஒரு கிட்டத்தில் அமெரிக்க அரசாங்கம் வெளியிட்ட ஒரு புள்ளி விவரம் சொல்லுவா, nineteen forty five to nineteen seventy five இந்த தேர்ட்டி இயர்ஸ் டைம் பீரியடில் அமெரிக்கா கிட்ட இருக்க நியூக்ளியர் வெப்பன்ஸு, நியூக்ளியர் ரியாக்டர் அங்கே மட்டும் five hundred and ninety times பறக்கும் தட்டு வந்துட்டு போயிருக்கு. Thirty years five hundred and ninety times. அப்போ கணக்கு போட்டு பாருங்கள். இது வந்து ரெக்கார்டானது. இன்னும் பதிவு பண்ணாதது போனால் தௌசண்ட்ஸ்.
ஓகே, இதை இப்படியும் புரிஞ்சுக்கலாமா சார்? இப்போ நாம் விமானங்களை நேராக பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
எல்லா நாடுகளோட இராணுவங்களையும் போர் விமானங்கள் அந்த ஷேப்பில் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அமெரிக்கா வட்ட வடிவில் ஒரு மிலிட்ரி எக்யூப்மெண்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். அதை அவ்வப்போது சோதனையும் பண்ணுறாங்க. அது வானத்தில் பறந்து போனால் சோதனைன்னு அவங்களுக்கு தெரியும் முதல்ல. அப்படி போகிறப்ப யாராவது பார்த்துட்டு என்ன அமெரிக்கா இது போல் இராணுவம் ரகசியமாக பண்ணுறாங்கன்னு சொன்னால் அது அமெரிக்க இராணுவ ரகசியம் வெளியே போனது சமம். அதனால் அமெரிக்காவை இது பறக்கும் தட்டு சொல்லி கதையை கட்டுறாங்களா?
இல்லை இல்லை அப்படி கிடையாது. சி நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து பல முறை பறக்கும் தட்டுங்க மோதி செதறி இருக்கு. அந்த பாகங்கள்லாம் அமெரிக்கா கிட்ட இருக்குது. அவன் அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி பண்ணிட்டு தான் இருக்கிறான். புரியுதா? ஆ, அதாவது ஒரு ஆப்பிள் ஐஃபோனை ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பையன்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் ஏதோ கொஞ்சம் யூஸ் பண்ணுவானே தவிர இதே மாதிரி நீ எனக்கு பண்ணி கொடுன்னா முடியாது. ஒன்றாம் கிளாஸ் பையனுடைய அறிவு என்ன, ஆப்பிள் ஐஃபோனுடைய டெக்னாலஜி என்ன? அதே மாதிரி தான் பறக்கும் தட்டை நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ண முடியாது. பட் அதுலேருந்து கொஞ்சம் பாடம் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு தான் அமெரிக்காக்காரன் பண்ணுறான். அதை யாரும் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக வெறும் அமெரிக்காவில் நெவாடாவிலையும் ஏரியா ஃபிஃப்டி ஒன்லேயும் மட்டுமே அவன் பண் அவன் வந்து அந்த அதை சோதனை பண்ணியிருந்தா நீங்கள் சொல்லலாம். உலகம் ஃபுல்லாக நடக்குதே.
நம்ம ஈஸியாக வரைக்கும் நடக்குதுன்னு.
ஆமாம், சொல்லுங்கள். அமெரிக்க ரகசிய இராணுவ விமானத்தை சோதனை பண்ணுறதுக்கு முத்துக்காடு தான் கிடச்சிதா? ஆ, ஈசிஆர்லையா பண்ணுவான் அவன்.
ஓகே, ஸோ அந்த குற்றச்சாட்டு ஆ
நேற்று கூட ஒரு பையன் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறான். சார் நான் பார்த்தேன், டெய்லி எனக்கு யாராவது ஒருத்தர் வீடியோ இல்லைன்னா ஃபோட்டோ, சார் நான் பார்த்தேன். இதில் பியூட்டி என்னென்னு கேட்டால், aliens எங்கள் கிட்டேன்னு வந்த தகவல் என்ன தெரியுமா? முன்னாடி நாங்கள் டக்குன்னு வருவோம் போவோம். இப்போ அப்படி கிடையாது. ரெண்டாயிரத்துலேருந்து நீங்கள் எல்லாருமே செல்ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க. இப்போ வந்து எல்லாருக்கிட்ட ஹை டெஃபினேஷன் கேமரா இருக்குல்ல. நாங்கள் வருவோம், ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு நீங்கள் வீடியோ எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் போவோம்.
அதுக்கு பேசாமல் alien தண்ணியை வந்து வெளிக்காமிச்சிடலாமே, என்னோட தோற்றம் இப்படி தான் இருக்கும்ட்டு.
அதுக்குத்தாங்க நான் அவேர்னஸ் கிரியேட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
அது வந்து மனுஷங்கிட்ட வந்து இறங்காம பறக்கிற தட்டு இருக்குல்ல சார், அது ஏதோ ஒரு இடத்துல லேண்ட் ஆகுதுன்ற பட்சத்தில் alien தன்னை வெளிப்படுத்திட்டு போயிட்டே இருந்துடலாமே.
ஆமாம், அது அடுத்த ஸ்டெப்பு, அதுக்கு முன்னாடி ஸ்டெப்பு தான் இது. இப்போ எல்லோரும் பேசுகிறீங்கல்ல.
ஓகே ஓகே
ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அமெரிக்கா பார்லிமெண்ட்டில் ஹியரிங் நடக்குது.
ஓகே
டேவிட் குருஷ் வாக்குமூலம் கொடுக்குறாரு. ஆ, அதுக்கு முன்னாடி நான் வந்து இங்கே இருக்கிற நிறைய பிஆர்ஓஸ் சந்தித்து இந்த மாதிரி நான் பறக்குந்துட்டு ஆராய்ச்சி பண்ணுறேன், ஒரு படம் பண்ணியிருக்கிறேன், மக்கள்கிட்ட நான் தகவல் சொல்லணும் அப்படின்னு. இல்லை சார், இதை வந்து டிவி சேனல்ஸில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க சார் அப்படின்ட்டாங்க. ஆனால் என்னாச்சு, அங்கே அவங்க பார்க்கும்போது அதே நாள் ரிட்டையர்டு டிஜிபி பார்க்குறாரு. அவர் ஃபோட்டோ எடுக்கிற வரைக்கும் அது அங்கே அஞ்சு நிமிஷம் இருக்குது. அவர் அந்த ஃபோட்டோ என்கிட்ட காட்டினார். நான் அதை அத்தன்டிகேட் பண்ணேன், இன்டர்நேஷ்னல் லெவலில் கன்சல்ட் பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
ஆனால் நிறைய பேர் அதை பறக்கிற கொக்குன்ற மாதிரி தான் சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் சொன்னாங்க. பட் அவங்களுடைய ஆர்குமெண்ட்ஸ்லாம் நான் உடச்சிட்டேன். என்னுடைய வீடியோஸ் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். ஓகே, ஏன்னா அதே மாதிரி ஃபோட்டோவை அமெரிக்கன் மிலிட்ரி ஆஃபீஸர் எடுத்து பார்லிமெண்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாருல, அப்போ அங்கேயும் கொக்கு பறந்துச்சு.
ஏன்னா ஒரு முன்னாடி
அந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக எடுக்கிறாங்க. உலகம் ஃபுல்லாக கொக்கு தானா? ஒரு ஒரு டாப் ஃபைட்டர் நூறு கோடி மதிப்புள்ள விமானத்தை ஓட்டுற விமானிக்கு கொக்குக்கும் பறக்கும் தட்டுக்கும் வித்தியாசம் தெரியாதா?
ஆப்வியஸ்லி எஸ்,
அவன் அணுகுண்டுக்கு சுமந்துட்டு போகிறான் அந்த விமானத்தில். சொல்லுங்கள், அப்புறம் மென்டல் அவன்.
correct sir. Sir
இதில் என்ன பியூட்டி என்ன தெரியுமா? இப்போ நீங்கள் கேட்டிங்களா அவேர்னஸ்ஸு, அன்னைக்கு அவர் டிஜிபி பார்த்ததுனால தான் நான் ஒரு சேனல் யூடியூப் சேனலுக்கு ஆமாங்கன்னு சொன்னேன்.
ஆ
தினத்தந்தி நிருபர்கிட்ட சொன்னேன், சன் டிவி நிருபர்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு வீடியோஸ் எடுத்து இன்றைக்கி ஒன்றரை கோடி பேர் பார்க்குறாங்க.
அப்பா
அப்போ இந்த சம்பவத்துக்கெல்லாம் யார் காரணம்? அவன் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அவன் வந்துட்டு போகல, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து டிஜிபியோட கவனத்தை தன் பக்கம் திருப்பி அவர் ஃபோட்டோ எடுத்து அப்போ கூட அவர் விட்டுட்டார். அடுத்த நாள் அவரே சொல்கிறாரு, திடீர்னு எனக்கு தோணுச்சு இந்த ஃபோட்டோவை என்லார்ஜ் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு நான் பண்ணி பார்த்தேன். ஆப்பிள் ஃபோனில் பார்த்தா ஒரு நாலு பறக்குந்தட்டு ஏதோ நாலு பொருள் பறக்கிற மாதிரி இருக்குன்னு அவருக்கு ஒரு எண்ணம் வந்துச்சான். இந்த எண்ணத்தை தான் அவன் இந்தியா ஃபுல்லாக கொடுப்பான். சி நைன்டீன் செவன்ட்டி த்ரீல நம்ம ஒரு அணுகுண்டு சோதனை பண்ணோம். சோதனை எங்களால் அணுகுண்டு செய்ய முடியும்னு உலகத்துக்கு காட்டணும். அதோட ஃபைல் க்ளோஸ். ஓகே, செவன்ட்டி த்ரீல இந்திரா காந்தி பண்ணாங்க. நைன்டீன் நைன்டி எயிட்டில் நம்ம தொடர்ந்து அஞ்சு அணுகுண்டு சோதனை பண்ணி, ஓகே, நம்ம வந்து அதை வந்து அந்த டெக்னாலஜியை அப்படியே ஒரு வெப்பனாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இன்றைக்கி நம்ம ஆக்சுவலாக அணுகுண்டு செஞ்சு வச்சுருக்கோம். அது மட்டும் கிடையாது, ஒரு அணுகுண்டை விமானத்தில் கொண்டு போய் போடுறது ஓகே, நாம் வந்து அதை விட குயிக்காக போய் சேரணுன்றதுக்காக மிசைலோட தலையில் வச்சு நியூக்ளியர் மிசைல் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி சாதாரண மிசைல் இருந்துச்சு, இப்போ அது நியூக்ளியர் மிசைல் ஆயிடுச்சு. இது நம்ம பக்கம் செய்யும்போது பாகிஸ்தான் வந்து ரகசியமாகவே என்ன பண்ணா வந்து சைனாவோட ஹெல்ப்போட அவன் என்ன பண்ணா வந்துட்டு அணுகுண்டு செஞ்சு வச்சுட்டு தான் இருந்தான். ஆனால் அவனுக்கு சோதனை பண்ண வாய்ப்பு கிடைக்கல. நைன்டீன் நைன்டி எயிட்டில் நம்ம சோதனை பண்ணோம்ல, உடனே அவன் என்ன பண்ணான், தாம் பங்குக்கு அவனும் பண்ணி இன்றைக்கி அவனும் நம்ம போட்டி போட்டுக்கிட்டு அணுகுண்டு செய்கிறோம். இதில் பியூட்டி என்னென்னு கேட்டால், இந்திய அரசாங்கமே பாராளுமன்றத்தில் ஒத்துக்கிட்டு இருக்கு. இந்தியா கிட்ட நூற்றி அறுபது அணுகுண்டுங்க இருக்குது, பாகிஸ்தான்கிட்ட நூற்றி எழுபது இருக்குது. பாகிஸ்தானுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுற சைனா கிட்ட கிட்டத்தட்ட ஐநூறு இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறது ஆட்டம் பாம் அணுகுண்டு இருபது கிலோ டன் அதோடைய பவர். சைனா கிட்ட இருக்கிறது ஹைட்ரஜன் பாம் ஆயிரம் கிலோ டன், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம்னு. ஆமாம், அதோட அழிவு பெரிய அழிவு. ஸோ இதுதான் இந்த மாதிரி டேஞ்சர் சுச்சுவேஷன் இருக்கும்போது அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டால், யார் மூலமாவது அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும்னு. அவ்வளோதான். முப்பது வருஷமாக நான் வந்து ஒரு ஆறு அண்ணன் தம்பிங்க உள்ள குடும்பத்தில் தான் பிறந்தேன். ஆனால் தொண்ணூற்றி ஒன்றில் ஏதோ ஒன்று நீ தனியாக போய் இரு, தனியாக போய் இரு அப்படின்னு இருந்ததுனால தனியாக வந்துட்டேன். வந்து இருந்ததில் நான் இதை நார்மலாக தான் படிக்க ஆரம்பித்தேன். பட் படிக்க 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 எனக்கு இந்த ஆர்வம் கூடி, இங்கே இங்கே இருக்கிற எந்த சயின்டிஸ்ட்டும் என்னை சப்போர்ட் பண்ணல. ஆனால் பத்தாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற சயின்டிஸ்ட்டுங்க எல்லாம் வந்துக்கிட்டு என்னை என்னை சப்போர்ட் பண்ணி என் தகவல் கொடுத்து எனக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு லெட்டர் எழுதி இன்றைக்கி நான் வந்து கப்பல் பட தளபதி அட்மிரல் ராமதாஸ், விமானப்பட தளபதிங்க, ரிட்டையர் ஆனவங்க, ஆர்மி ஜெனரல்ஸ் நிறைய பேர்கிட்ட என்னுடைய ஆராய்ச்சியை கொடுத்து, ஐயா நான் பண்ணிருக்கிறது தப்புன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கொடுத்தா ஒருத்தராலே சொல்ல முடியல.
சார் பேசுகிறாங்க.
அதான் அது பியூட்டி. அப்துல் கலாமுக்கு ஐம்பது பக்கம் அனுப்பினேன். ஆமாம்,
என்ன ரிப்ளை எதனா வந்துச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லை. கடைசியில் அவர் நைஸாக நீ குஜராத்தில் இருக்க ஒருத்தரை காண்டாக்ட் பண்ணுன்னு சொல்லி அந்த பக்கம் திருப்பி விட்டார். தமிழ்நாட்டில் இருக்கவர் தமிழன், நானும் தமிழன், அவர் வந்து என்னை சப்போர்ட் பண்ணுவார்னு பார்த்தா அவர் அதை விட்டு நைஸாக என்கிட்ட வராத அங்கே போன்னு. நம்ம விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று, யாராவது செத்தாங்களாப்பா aliens வந்து யாராவது ஒருத்தனை கொலை பண்ணால் எங்ககிட்ட சொல்லு, அதுக்கப்புறம் ஏலியன்ஸை பற்றி நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுவோம். அது வரைக்கும் நாங்கள் பசுவை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருப்போம். அதுதான் இப்போ நம்ம நாட்டில் நடக்குது. பசு செத்தா இருபது கிலோ சுண்ணாம்பு, இருபது கிலோ உப்பு வச்சு புதைக்கணும்னு. அப்பா ஆ அமெரிக்காக்காரன், ரஷ்யாக்காரன், ஃப்ரெஞ்சு, ஜெர்மன், பிரிட்டிஷ்காரன், சிலி, பெரு, இந்த சிலி பெருவெல்லாம் வந்து அசாமை விட சின்ன நாடுங்க. அவன்லாம் பறக்குந்தட்டு ஆராய்ச்சி பண்ணுறான், இங்கே பண்ண ஆள் இல்லை. நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் மனு கொடுத்துட்டேன், பிரதமருக்கும் கொடுத்துட்டேன், எல்லாருக்கிட்டையும் ரிப்போர்ட் அனுப்பிட்டேன். ஒருத்தராவது எனக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கூட கேட்குறது இல்லை. பசு ஆராய்ச்சி இங்கே நடக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், சைனாக்காரன் அமெரிக்காக்காரன் மாதிரியே அவனும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து ரகசியமாக பறக்குந்தட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதுக்குன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி, எல்லாத்தோட முக்கியமாக நான் வந்து தனியாளாக இருந்து இந்தியா ஃபுல்லாக யாரெல்லாம் பறக்குந்தட்டை பார்க்குறாங்களோ அந்த தகவலை சேகரித்து நான் அதை ஆராய்ச்சி பண்ணுறேன். அவன் என்ன பண்ணான் தெரியுமா, சைனாக்காரன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ரோக்ராம்ஸை யூஸ் பண்ணி சைனா ஃபுல்லாக இருக்கிற எங்கெல்லாம் தகவல் வருதோ எடுத்து அவன் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ அவன் அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணான்னா ஏற்கனவே சைனாக்காரன் நம்மளை விட அஞ்சு பங்கு ஸ்ட்ராங்கு, எக்கனாமிக்லேயும் சரி மிலிட்ரிலையும். இப்போ அவங்ககிட்ட போய் அந்த ரிவர்ஸ் இன்ஜினியர் alien டெக்னாலஜி கிடச்சிதுன்னா அப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம எல்லோரும் மேண்ட்ரின் தான் பேசிகிட்டு இருக்கணும், தமிழ் ஹிந்தியெல்லாம் கிடையாது. இது இங்கே இருக்கிறவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா ufo நிகழ்வு எங்கன்னா நடக்குதுன்னா அது யார் பார்த்தாலும், ரோட்டில் நடந்து போகிற நாம யார் பார்த்தாலும் பார்த்த அந்த விஷயத்தை காட்சி பதிவாக எடுத்தோ இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு டெக்ஸ்டாகவோ ஒரு வாக்குமூலம் மாதிரியோ நம்மளை ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹப் இருக்குங்க. இது மாதிரி ஹப்பை அமெரிக்கா ஒரு ஒரு முறையும் அப்கிரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கன் கவர்மெண்ட் ஒத்துக்குதோ இல்லையோ, பட் அவங்க அப்கிரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு ஹப் எதுக்காக இந்தியாவில் வரக்கூடாது? அதுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குமே. கொஞ்சம் சிம்பிளாக யோசிச்சு பாருங்க. நாம வாழ்ந்துட்டு இருக்க இந்த ஒரு கிரகத்தில் இவ்வளோ உயிர்கள் இருக்குது அப்படின்னா கோடிக்கணக்கான கிரகங்களில் ஒரு உயிர் கூட இல்லாமல் இருக்கும். ஸோ இதனால தான் ufo ரிசர்ச்சர்ஸ்லாம் இப்போ வரைக்கும் அடிச்சு ஆணித்தரமாக சொல்கிறாங்க, வேற்று கிரக வாசிகள் அப்படின்ற விஷயம் உண்மைதான், அதை மாற்றுக்கிறதுலாம் நம்ம ஒத்துக்கிட்டு ஆகும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மக்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.